ஹலோ, இந்தா கிளம்ப போகிறேன். இந்த தேங்காய் சீட்டு ஃபோன் பண்ணுறேன் வீட்டுக்கு. இல்லை இல்லை இல்லை, பேசிக்கிறேன். இந்த டைம் ஃபோனு இது சார்ஜ் இல்லை, ஃபோன் பண்ணுறேன்.
சரியா இருக்குது சார்.
சரியா வருதாங்க சார்?
ம்,
சரி,
கையத்தார் ஆகுது. கரெக்டான ஸ்டேஜில் இருக்கு.
எப்படி சார்?
கரெக்டான ஸ்டேஜில் இருக்கீங்களான்னு நினைக்கிறேன்.
ஆ
எங்கே எடுத்துட்டோ
கடிக்காது, இந்த வாடகைக்கு வராது, மாற்றி தானே வராது வராது கவலைப்பாடி. சரி, வெங்காயம் அண்ணா, வெங்காயம் இருந்தால் கொடுங்கண்ணே. வெங்காயத்தை தின்னு கடிச்சு துப்பிடுவோம், தூ தூ துப்புவோம். இல்லை, கடிக்க வந்துச்சுன்னா வெங்காயத்தை அந்த வாடகைக்கு போயிருங்களா?
ஏய், அதான் நீ என்ன பண்ணிட்டு போனாலும் கடிக்கத்தான் செய்யும்.
இல்லை, இந்த பெருசாக வரலையே, வெளியில் களையில அந்த கூடுக்கு போயிடுது. என்னண்ணே
அதை அப்படியே மாற்றி வைக்கிறாரு, கரெக்டாக போயிடுச்சு சார். இப்போ அடிக்கல இல்லைங்க சார்?
ம்,
அடித்தாலும் இது ஜெர்கினை தாண்டி உள்ளே வராது. எதுக்கு கிட்டப்பாயி அவர் கையை பார்த்தீங்கல்ல சார்?
பார்த்து செவந்து போயிருக்கு கையே.
அந்த பிளாக் பிளாக்காக இருக்கிறது ஒன்றும் ஆகாதாங்க சார்?
எங்கே இருக்குது சார்?
இந்தா.
அறுப்பு அடிச்சிருச்சு,
ஆமாம்.
இருந்தாலும் பார்த்துக்குறோம்.
என்ன பண்ணுறாரு?
ம், வேறு எதில் மாற்றுறாரு.
அந்த பெட்டி அப்படியே இருக்கு.
ம், இதை கொடுங்க. இதுக்கு ஃப்ரேமு, இதுக்கு ஃப்ரேமு காணா.
அந்த உட்காந்துருச்சு கையில், கையில் வந்து உட்காந்துச்சு, கடிக்கல.
ஆ ஆ, என்ன செய்யுது? அதை கடிக்குது என்னம்மா கத்துது.
வருது வருது, விரட்டுது.
இந்த எத்தனை அடிச்சிருக்கு பாருங்க.
இல்லை, அதில் கொடுக்கா தெரியுமில இனிமே தான்.
இந்த அப்புறம் கொடுக்குதேன்.
இப்போ சைலண்ட் ஆயிடுச்சு. இப்போ
ம்,
உங்கள் வீடியோவே ஓடலடா, ஓடுதா?
ஐயோ ஓடுது.
உள்ள ஒரு கொட்டிட்டு போகுது.
இல்லைப்பா, ஓ என்னத்த அந்த சார் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சார் பார்த்துக்குருவாரு.
ஆ
நான் என்ன பார்க்கறது? கொட்டின பிறகு கொட்டின பிறகு சாராது மோராது.
ஆமாம், சாரே அனால வெந்து கிடக்கிறாரு கொட்டு கொட்டு.
கொட்டின பிறகு சாறு மோரனாலும் ஒன்றும் வராது. மாட்டேங்குது. எடுத்து வச்சுட்டேன். கத்தி மெதுவா மெதுவா
முள்ள முள்ள பிடிங்க சரி.
மெதுவா மெதுவா, ஒன்றும் செய்யாத விடுங்க.
ஆ
இந்த இதுதான் பயங்கரமாக அடிக்குது வேகம்.
ஒன்றும் செய்யாது. இது ரொம்ப வேகம்.
சும்மா ரொம்ப போனது அடிச்சு மொத்தத்தில்.
ஏன் கொடுத்தீங்கன்னு தான். ஏன் சார் ஏன் கொடுத்தீங்க?
சார்
நான் அப்படித்தான் கடிப்பேன்.
எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா?
ஆ மட்டையும் அள்ளி போட்டாச்சு.
ஆ
அது தேங்காய் நாளைக்கு தூக்கிட்டு ஒரே நாளில் உழுவ வேணான்ட்டாங்க.
ஆ
தேங்காய் வெட்டும் போது அடிக்கலாம் அப்படின்னு
ஆ
இதை தூக்கி அங்கிட்ட வச்சுருட்டா இல்லை இப்படி இருக்கவா?
அப்படியே.
இந்த அந்த அந்த மரத்துக்கடியில் கூட வச்சுருவோம் சார்.
அங்கனே வச்சுருட்டேன்.
இந்த மரத்துக்கடியில்.
இது நல்லா தானே இருக்கு. ஆ அங்கேயா
அந்த கொட்டைக்காரர் வேறு வந்தார். இன்னும் அங்கே ஒரு கொட்டை வச்சுருக்காரு, மாட்டு கொட்டை.
ஆமாம், என்ன சொன்னார்?
அவர் வேறு வந்தார். வந்துட்டு சொன்னார், எவ்வளோ உழுவிருக்காங்கன்னு கேட்டார்.
ஆ
எண்ணூறுரூவா அப்படின்னு, எண்ணூறுரூவாயா அப்படின்னாரு.
அந்த அளவுக்கு தொள்ளாயிரம் ரூபா ஊருக்குள்ளே இருந்தால் உழுவ போகிறோம். அப்புறம் நம்மளுக்கு வயசாக.
அப்புறம் அவரே யார்கிட்டயோ ஃபோன் போட்டு கேட்டார், எண்ணூறுரூவா
ம்
கயிறை கொண்டு வந்துருங்க.
அப்படின்னாரு.
ஆ.